ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my video. நான் கேரளா கேரளாவில் இருந்து தான் பேசுகிறேன். ஏதாவது தமிழில் தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் எனக்கு அவ்வளோலாம் தமிழ் தெரியாது. ஆனாலும் இந்த வீடியோ செய்யணும்னு எனக்கு உள்ளில் ஒரு ஆசை, அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். சமீப காலத்தில் எங்கள் கேரளாவில் த்ரிஷூரில் இருக்கிற ஒரு அக்கா, சுனிதா என்ற அக்கா சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க ஜெயலலிதா அம்மாவோட பொண்ணுன்னு கேஸ் போட்டிருக்காங்க. நமக்கு தெரியும், அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நிறைய பெண்கள் எங்கிருந்தோ வந்து நான் அம்மாவோட பொண்ணு தானா, அம்மாவோட பொண்ணு தான்னு எல்லா நியூஸ் சேனல்லையும் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்குமே சின்ன சின்னதாக ஒரு ஃபேஸ் கட்டி இருக்கும். இந்த அம்மா அங்கே இருக்கிற எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா அம்மாவோட நியூஸு, வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும். அதையெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படி தான் அப்படி தான், நான் அங்கே போனேன், கார்டனில் போனேன்னாக்க சொல்கிறது. ஆனாலும் நான் இங்கே ஃபோட்டோ காமிக்கிறேன். இந்த இந்த அம்மாவுக்கு ஜெயலலிதா அம்மாவோட ஃபேஸ் கட்டு இருக்கா? நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். அம்மாவை ரொம்ப தெரிஞ்சது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான். அப்போது நீங்களே சொல்லுங்கள், இந்த சுனிதா அக்காவுக்கு அம்மாவோட ஃபேஸ் கட் இருக்கா? அப்படி இருந்தேன்னா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணினா தெரியும்ல அம்மாவோட பொண்ணு தானே. அப்போது எல்லா சைட்லேருந்து நான் தான் பொண்ணு, நான் தான் பொண்ணு. இதுக்கு காரணம் என்ன? அம்மாவோட கோடிக்கணக்கான சொத்துக்கள் தான் காரணம்னு எனக்கு தோணுது. அது என்னோட சைடாகவும் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு எப்படி தோணுது? இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா என்றது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் தமிழ் பேசுகிறதுல ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் முதல் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய தமிழ் பேசுகிறது பிடிச்சிருந்தா நான் இன்னும் வீடியோ பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் போட்டாலே போதும். அப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.